BLUEPIX நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் ஒன்று அலச போகிறோம். அதற்காக சீனியர் செய்தியாளரும் நண்பருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோன். நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கேன்.
ம், மகிழ்ச்சி.
அதாவது வாக்குப்பதிவும் கம்மி அளவில் வந்திருக்கு, போலிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாக்காளர்களோட எண்ணமும் மைண்ட் செட்டும் எப்படி இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், நீங்கள் ஏன்னா இந்த தேர்தல் வந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல் இந்திய அளவில். காரணம், பத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, அதிலும் modi முதன்மை அமைச்சராக, இந்தியாவுடைய முதன்மை அமைச்சராக இருந்த ஒரு தேர்தல். எனவே இந்த தேர்தலில் வந்து மாற்றம் வருமா அப்படிங்கிறது இந்தியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. bjp பொறுத்த வரைக்கும் இந்த க தேர்தலில் என்ன ஒரு அவங்களுடைய முழக்கமாகவே இருந்துச்சுன்னா, நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் அப்படிங்கிறத அவங்களுடைய முழக்கமாக வச்சாங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை நானூறு இடங்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது ஒரு இலக்காக இருந்துச்சு. ஆனால் முதல் இரண்டு கட்ட தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நானூறை வெல்வோம் என்று சொன்ன பாஜகவோட உற்சாகம் உற்சாகம் வந்து சுதி குறைந்திருக்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கிறோம் நம்ம. ஏன்னா முழுசாக சுதி குறைஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது நம்ம மட்டும் கற்பனையாக சொல்லலை, ஆங்கில நாளிதழ்களை இது பற்றின ஆய்வு கட்டுரைகளே வெளிவந்திருக்கு. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்ட தேர்தல்களில் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை, வாக்குப்பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் ஆர்வம் காட்டவில்லை அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு தகவல், ஒரு செய்தி. அறுபத்தி ஆறு விழுக்காடு தான் இது வரைக்கும் ரெண்டு கட்ட தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கு. ஸோ அறுபத்தாறு விழுக்காடு அப்படிங்கிறது கடந்த முறையில விட கொஞ்சம் குறைவானதுனாலும் பல இடங்களில் அந்தந்த மாநிலங்களில் வந்து மிக குறைந்த அளவு வந்து வாக்குகள் பதிவாயிருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ மொத்தத்தில் மக்களுக்கு வாக்களிப்பதற்கான ஆர்வம் வரல அப்படின்னு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய பணி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருந்துட்டாங்களோ, என்னன்னா நம்ம எப்படி இருந்தாலும் modi இருக்காரு, அவர் முகத்துக்காகவும் bjp இருக்குது, ஸோ இந்தியாவில் வெற்றி பெற்று விடலாம் என்கிற அந்த ஒரு மிதப்பில் வந்து விட்டுவிட்ட காரணத்தினாலும் அப்படின்னு அந்த பார்வையிலையும் பார்க்குறாங்க. ஸோ மொத்தத்தில் வாக்காளர்கள்ட்ட வந்து ஒரு எழுச்சி இல்லை. ரெண்டாவது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலுக்குமே ஒரு அலை இருக்கும். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து பாஜக வந்து வெற்றி பெறுவதற்கான அலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் ஒன்று modi அலையாக இருக்கணும், இல்லைன்னா ராம் டெம்பிள் ராமர் கோவில் கட்டினாங்களே அந்த அலையாக இருக்கணும், இல்லைன்னா பொதுவாக கம்யூனல், ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த மதவாத கருத்துக்களை தான் முன்வைத்து எடுக்கும். ஸோ இந்த மூன்று அலைகளுமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில், இந்த ரெண்டு கட்ட தேர்தலில் இருக்க வந்திருக்க தகவலாக இருக்குது. ஸோ கம்யூனலை பேஸ் பண்ணி மதவாதத்தை முன்னிலைப்படுத்தி இந்துத்துவத்தை முன்னிலைப்படுத்துகிற அந்த ஒரு கேம்பெயினும் பெருசாக மக்கள் மத்தியில் எடுபடலை. modiக்குன்னு பெரிய அலை இது வரைக்கும் ஒன்றும் பெரிய பேரெழுச்சியாக இல்லை. ஸோ இந்தியா முழுவதும் இல்லை பல இடங்களில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இதை நான் தொடக்கத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடகங்கள் தான் அவர்கள் வந்து இது வேண்டுமென்றே மறைத்து அல்லது ஒரு ஒருதலை பட்சமாகவே செய்தி வெளியிட்டிருக்காங்க. நான் சொல்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய பத்தாண்டுகள் ஆயிட்டாலே மக்களுக்கு வந்து பொதுவாகவே ஆட்சியாளர்கள் மீது ஒரு விதமான ஒரு இது அதிருப்தி நிலை வந்துடும், ஒரு மாற்றம் வேணும்னு வந்து இயல்பாகவே சிந்திக்க தொடங்குவாங்க. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலங்களில் அவருடைய மக்களுக்கான நலத்திட்டங்களை முன்வைப்பதை விட வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக போகிறது, வழிபாட்டு முறையை முன்வைப்பது, ராமர் கோயிலை திறக்கிறது, அப்புறம் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து போய் தீர்த்த கிணறுலாம் போய் குளிக்கிறது, இது போன்றது தான் முன்னிலைப்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்குறோம். பொருளாதார ரீதியான மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து இந்தியா சந்திச்சிருக்கு. சராசரி நடுத்தர மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. வணிக அளவில் மிகப்பெரிய ஒரு தள்ளாட்டம் இருக்குது. ஜிஎஸ்டியினுடைய குறிப்பாக விதித்த வரி விதிப்பு என்பதெல்லாம் மிகப்பெரிய வந்து சிறு குறு தொழில்கள் எல்லாம் முடக்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இது போன்ற பல பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, பொதுவாக ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு உணர்வு இந்த தேர்தலில் க இரண்டு கட்டங்களில் வெளிவந்திருக்கிறனால இந்த வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இதனால இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர modi புதிய ஸ்ட்ராட்டஜி எடுத்தார். இஸ்லாமியர்களை பற்றி ஒரு
அவர்களுக்கு எதிரான பரப்புரையை முன்வைக்க ஆரம்பிச்சாரு.
பரப்புரையை முன்வைக்க ஆரம்பிச்சார். ஸோ இப்போ இந்துத்துவ இது வந்து கிண்டில் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்துத்துவத்தினுடைய அதை வந்து ஓர்மைப்படுத்துவதற்காக, இந்துக்களை எல்லாம் ஓர்மைப்படுத்துவதற்காக ஒரு மத வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்தார். ஆனால் அது எடுபடலை. ஸோ அது மிக மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் அவங்களுக்கு இது இருக்குது.
அது உண்மையிலேயே அது எடுபடலைல்ல,
அது பெருசாக ஆமாம், என்ன காரணம்னா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
செட்பேக்காக இருக்கு.
ஸோ அதனால இந்த மதவாதத்தை வைத்து இந்தியாவில் வந்து பண்ண முடியாது.
அதுவும் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தோம். இங்கே எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நார்த்துக்கு போனோன்னா அவரோட பரப்புரை டோட்டலாக மாறிடுச்சு. இன்னொன்று இஸ்லாமிக்கை வந்து டோட்டலாக வந்து எனிமிஸ் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிரச்சாரம்.
நீங்கள் த நம்ம ஏற்கனவே நான் ஏற்கனவே நான் ப்ளூ பிக்சல் தான் பேசி நினைக்கிறேன். தமிழ்நாடு ஸ்ட்ராட்டஜி அவர் தவறு. மூப்பனாரை வந்து திமுக வந்து வளரவிடவில்லைன்னு இப்போ பேசுகிறார். ஜி கே மூப்பனார் யாருக்கு தெரியும்? ஜி கே வாசன் அவர்களே எல்லா மனித இப்போ இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கே தெரியாது. ஸோ அவங்க ஸ்ட்ராட்டஜியை இங்கேயே வந்து அவர் எடுத்த ஃபார்முலாஸ் எல்லாம் தப்பாக இருக்குது. மாறா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா annamalai கடைசி நேரத்தில் வந்து திமுக காங்கிரஸ் எதிர்க்கிறத விட்டுட்டு அதிமுக எதிர்த்து வந்து கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சாருன்னு பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்ட தேர்தல், சரி தமிழ்நாட்டை விட்டுருவோம், இந்திய அளவில் பார்க்கும்போது இந்த இரண்டு கட்ட தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு பேரெழுச்சியான தேர்தலாகவோ அல்லது அலை வீசக்கூடிய தேர்தலாகவோ இல்லை அப்படிங்கிறதா இருக்குது. மீன் டைம் rahul gandhi அண்ட் பிரியங்கா காந்தியினுடைய கேம்பெயின் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து வலுவாக இருக்குது. ஸோ பாஜக காங்கிரஸ் அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே வந்து பல குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நேரத்தில் வந்து பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிற இந்த உத்திகள் வந்து ரெண்டு கட்சியுமே செய்யக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ அதனால் பாஜக காங்கிரஸ் மட்டும் நம்ம மாறி மாறி சொல்ல முடியாது. எதிராளியை வந்து வீழ்த்துவதற்கான அந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை இதையெல்லாம் முன்வைப்பது தேர்தலுக்கு தேர்தல் வந்துட்டு இருக்குன்னு பார்க்கிறோம். குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்திக் பட்டேல் நம்ம இளைஞன் வந்து பட்டேல் சமுதாய சமுதாய மக்களை எல்லாம் ஒரு பேரெழுச்சியாக திரட்டி வச்சிருந்தான். ஒட்டுமொத்தமாக இந்தியாவே அரண்டது. இத்தனை பட்டேல் இளைஞர்கள் வந்து மக்கள் மக்கள் வந்து அந்த இளைஞர் இளைஞர் பின்னாடி நிற்கிறாங்கன்னு கடைசியில் ஒரு வீடியோ போட்டாங்க.
ஒரே ஒரு வீடியோ எண்டு போட்டு.
அவர் பிஜேபியில் வந்து ஐக்கியமாயிட்டார், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கே கர்நாடகாவில் காங்கிரஸ் இப்போ வந்து பிஜேபிக்கார ரேவண்ணா மேலே, தேவகவுடா மகன் மேலே, அவர் பேரன் மேலே வந்து அவங்க ஒரு வச்சுருக்காங்க. ஸோ பிழை இருந்தால் குற்ற குற்றம் இருந்தால் அது மாதிரி நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனால் தேர்தல் நேரத்தில் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் மீண்டும் இந்த மாதிரியான இதை எடுத்திருக்காங்க. எனவே இந்த தேர்தல் வந்து மக்கள் வந்து ஒரு நல்ல வெர்டிக்டாக மேண்டேட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஜூ
ஓகே, இப்போ பிரியங்கா காந்தியோட பிரச்சாரம் வந்து பெரிய அளவுக்கு எடுபடுது அப்படின்றாங்க. காங்கிரஸ் வந்து பிரியங்கா காந்தியை முன்னிலைப்படுத்துவதில் ஏன் ஒரு தயக்கம்? ஏன்னா எல்லாரும் மத்தியிலையும் ஒரு பேச்சு இருக்கு, இந்திரா காந்தியோட ஒரு பே பேக்கப் மாதிரி வராங்க, ஸோ இந்திரா காந்தி முகம் அவங்க முக சாயல் இருக்கு இப்படின்ற ஒரு பேச்சு வந்து பரவலாக ஒரு கீழ் லெவல்லேருந்து மேல் லெவல் வரைக்கும் இருக்கு. பட் ஏன் அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு காங்கிரஸ் இன்னும் தயக்கம் காட்டுது?
இல்லை, நீங்கள் ஒன்று ராகு ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தயக்கம் வருது. என்ன காரணம்னா, நேருக்கு பிறகு இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு பிறகு சஞ்சய் காந்தி ஒரு விமான விபத்தில் இறந்தார். அதன் பிறகு ரா ராஜீவ் காந்தி கொல்லப்பட்டார்னு பார்க்கிறோம். ஸோ அந்த குடும்பத்தில் யார் தலைமை பொறுப்புக்கு வந்தாலும் அவரோட உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிறனால அதனால தான் rahul gandhi பிரியங்காவெல்லாம் அவங்க முன்னிலைப்படுத்தலை.
ஆபத்து இருக்கு,
ஸோ அதனால தான் இப்போ மல்லிகார்ஜுன கா கார்கேவை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க, தலைவர் பண்ணுறாங்க.
முன்னிலைப்படுத்தி தலைமை பொறுப்புக்கு வச்சிருக்காங்க.
ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே நீங்கள் வந்து ரொம்ப சீனியர் காலங்காலமாக உழைச்சவங்களுக்கெல்லாம் ஒரு இது இருக்குது. எப்போ பார்த்தாலும் அவங்க குடும்பத்திலேருந்தே தலைவர் வர்றாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு வந்து எதிராளி வெளியே இல்லை, உள்ளுக்குள்ளேயே இந்திரா காந்தி குடும்பத்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் காரணமாக தான்
ஆனால் இன்னொன்று, தலைமை பொறுப்புக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே வச்சாலும் பேக்கப் எல்லாமே இவங்க தானே,
அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன் இப்போ இவர் இவர் மன் மன்மோகன் மன்மோகன் சிங் இருந்தபோது சோனியா காந்தி தானே நிழல் பிரதமராக இருந்தார்.
சோனியா குடும்பம் தானே இருக்கும், நிழல் பிரதமராக இருந்தாங்க.
ஸோ அது இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா சில சிலதெல்லாம் வந்து அவங்க டைரெக்டாக இருக்கும்போது நேரடியாக அவங்க செயல்படுத்தலாம். ஆனால் இன்னொருத்தர் சொல்லி போகும்போது அதில் வந்து வேகம் குறைவதற்கு மட்டுப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம்.
ஒரு இது இருக்கு. ம்
ஸோ இதுதான் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா மக்கள் இந்திய அளவில் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்களோ என்கிற ஒரு பார்வையும் இருக்குது. அல்லது தேர்தல் மேலேயே சலிப்பாகி போங்கடா எவன் வந்தால் இப்படி தானே இருக்க போறேன்னு ஓட்டே போடாமல் இருக்காங்களோ.
ஏன் நிறைய போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, ஏன் ஒரு வெறுப்புணர்ச்சியா இல்லை என்ன எப்படி அது?
குறை நீங்கள் முதல்லலாம் ஒரு திருவிழா மாதிரி இருக்கு இல்லையா? நீங்கள் பாருங்கள், ஒரு பெரிய மீடியா கேம்பெயின்லாம் விட்டுருங்க. மீடியாவில் வர செய்திகள்லாம் தயவுசெய்து சோசியல் மீடியாவில் தொலைக்காட்சி டிவிலே விட்டுருங்க.
சோஷியல் மீடியா விட்டுருங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வு சில ஆங்கில இதழ்கள் தான் ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் வெளியிடுறாங்க. தொலைக்காட்சிகள்லாம் அந்த ஆங்கில ஆய்வுகளே கிடையாது. ஒன்றா இவங்களுக்கு வந்து கூஜா தூக்குறது, இல்லாட்டி இவங்களுக்கு கூஜா தூக்குறது தான் இருக்காங்களே தவிர ஆய்வு கட்டுரைலாம் போயிடுச்சு.
ம்
ஆனால் இன்னைக்கு வந்து அனலிசிஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் இல்லை. ஆனால் உண்மை என்னென்னா ஒரு எந்த விதமான பிஜேபிக்கான ஆதரவான மிகப்பெரிய எழுச்சி அலைன்லாம் சொல்கிறதுக்குள்ள இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு வருவோம். ரோ ரேஸில் முந்தும் எடப்பாடி அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதாவது வந்து முதல்ல election ஆரம்பிக்கும் போதும் கொஞ்சம் dmk பேக் அடிப்பாங்க, கொஞ்சம் இடங்கள் போகும். ஒரு பீரியடுக்கு மேலே வந்து நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னாங்க. இப்போ வந்து முப்பது, முப்பத்தஞ்சு, இருபது, பிஜேபி வந்து நாலுல இருந்து அஞ்சு சீட் அடிப்பாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஒரு மாதிரி மாறிக்கிட்டு இருக்குல்ல ரிசல்ட், அது எப்படி பாக்குறீங்க?
இதையே அதே தான், அதே போல தான் பிஜேபி காங்கிரஸ் போல தான் இதையே நம்ம தொடக்கத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். நாற்பதுக்கு நாற்பது என்பது சாத்தியமில்லை. நீங்கள் கடந்த வந்து பார்த்தீங்கன்னா இதே சட்டமன்ற தேர்தலில் என் ராம் தி ஹிந்துனுடைய தலைவராக இருக்கக்கூடிய என் ராமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திமுக வெல்லும்னு போட்டார். என்னப்பா இவ்வளோ பெரிய பத்திரிகையில் வந்து இருந்துட்டு இருக்காரு, எப்படி சாத்தியம்னு போட்டு நம்மளாம் வந்து நல்லா விமர்சனம் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வரல. வென்ற தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக கிடையான வாக்கு வேறுபாடு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு.
சொற்ப எண்ணிக்கை தான்.
அதுக்கு காரணம் அன்னைக்கு வந்து அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேராமல் இருந்ததுன்னா இயல்பாகவே அதிமுக தூக்கிட்டு வந்திருக்கும். ஸோ அந்த பிழைகள் எல்லாம் இப்போ சரி செஞ்சிருக்காரு எடப்பாடி. கடந்த முறை பாஜகவோடு இருந்தது, இனி வந்து பாஜகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படிங்கிற முடிவு எடுத்தது. சிறுபான்மை மக்களை வந்து மிகச்சரியாக அரவணைச்சு எடுத்துகிட்டு போனது. கோயம்புத்தூரில் வந்து கிறிஸ்தவ மாநாடு நடத்தினாங்க, மதுரையில் வந்து எஸ்டிபிஐ வைத்து இஸ்லாமிய மாநாடு நடத்துனாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இது சொன்னாங்க. இப்போ புதுசாக வந்து த புரட்சி தமிழர்ங்கிறதை கொண்டு வந்து தமிழர்களுக்கான அந்த டேக்கை எடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாவது வந்து அவருக்கு இப்போ இந்த இந்த தேர்தலில் கூடிய கூட்டம் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. நல்ல கேம்பெயினில் நல்ல கூட்டம் இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம இன்னும் திரும்ப திரும்ப சொல்கிறோங்க, அதிமுக வந்து இப்படி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ்ங்கிற ஸ்பிளிட்டெல்லாம் ஆகி அவர் பெரிய ஒரு பிரிவினையான போது கூட அதிமுகவிலிருந்து வந்து எத்தனை பேர் வந்து வேற கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க பாருங்க. சேரல. அந்த அடிமட்ட தொண்டர்கள் அந்த கட்டுக்கோப்போடு தான் இருக்காங்க அவங்க. அதாவது யாராக இருந்தாலும் சரி அவங்க தலைவருங்கிறத அவங்க முடிவு பண்ணி வரட்டும்.
ஆக்சுவலாக திராவிட கட்சிகள் இரு பெருமை திமுகவுக்கும் இந்த சரி அதிமுகவும் சரி கட்சியை விட்டு வெளியில போய் சேர்ந்தாங்கன்ற அந்த வரலாறே கிடையாது.
அவங்க வந்து ஒரு ஒரு அப்போ வந்து இப்போ டெடிக்கேட்டடாக அவங்க அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சி நம்மளுடைய இது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க.
கட்டுக்கோப்பா இருக்காங்க.
தலைவர் பொறுப்பில் யார் வராங்களோ அவங்க வந்து திறமையில் வந்துடட்டும் அப்படிங்கிறதுல இருக்காங்க பார்க்குறோம். ஸோ அதிமுக அதனால வந்து ஒரு ஸ்டெடி க்ரோவாக இருக்குது, க்ரோத் இருக்குது இந்த இதில் தேர்தலில். மு க ஸ்டாலின் ஐயா வந்து நமக்கு தெரியும், உடல்நிலை கருதல் கொண்டும் போன கடந்த முறை மாதிரி போக முடியல.
இல்ல இந்த வாட்டி பிரச்சாரம் ரொம்ப தீவிரமா பண்ணாரு வெயில்ல.
ஏன்னா இந்த உடம்பை அந்த உடல்நிலையை வைத்துக்கொண்டே அவர் வந்து மிக கடுமையாக பாடுபட்டார்னு பார்க்குறோம். உதயநிதி ஸ்டாலினுடைய கேம்பெயின் இப்போ தான் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மேபி அவர் இன்னொரு அஞ்சு
இல்ல இப்ப ரெண்டு பேரோட பேச்சிலே நிறைய மாற்றங்கள் தெரியுது.
ஆமாம் மா அதாவது மாற்றங்கள் தெரியுது. ஆனால் இப்போ ரேஸில் முந்துறது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் முந்திருக்காரு இந்த முறை. என்ன காரணம்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் உடல்நிலை கருத்தில் கொண்டு மீண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து அவர் வந்து தேர்தலில் வந்து நிற்க முடியுமா, இல்லை அவர் இருந்துட்டு வந்து ஆலோசனை சொல்லி உதயநிதி ஸ்டாலினை முன்னாடி கொண்டு வந்தால் நிற்கிற மாதிரி இருக்கும். எனவே அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சொல்கிறாங்க ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஒரு எதிர்ப்பலை இருக்குது. காரணம் என்னன்னா இங்கே தமிழ்நாட்டினுடைய நம்ம வந்து இது சுட்டி காட்டுறது தான் சொல்கிறோம். அதை வந்து இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடுன்னு சொல்லக்கூடியது குறள். இடித்துரைக்க அல்லது எடுத்து சொல்வதற்கு ஆள் இல்லைன்னா மன்னன் யாருமே கெடுக்க வேண்டியதில்லை, அவனே கெட்டு போயிடுவானா அப்படின்னு திருக்குறள் சொல்லுது.
ம்
ஸோ அந்த மாதிரி அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொலை சம்பவங்கள் வந்து ஏராளமான அளவில் அதிகரிச்சிருக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம போதை மருந்து பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ ஒரு மொராலிட்டி வந்து இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து கவனத்தில் இனி ரெண்டு ஆண்டுகள் இருக்கிற காலத்திலே அதை கவனத்தில் கொண்டு வந்து இதெல்லாம் குற்றச்செயல்கள்லாம் குறைக்க வேண்டிய இருக்குது. லஞ்ச ஊழல் அப்படிங்கிறது ரொம்ப வந்து எளிதாயிடுச்சு, சம்பளத்துக்கு ஈடாயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா
யாருமே அதை பத்தி பயன்றது போயிடுச்சு.
போயிடுச்சு அது. ஸோ அதனால் எல்லா மட்ட மட்டங்கள்லையுமே இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு ஒரு அதிருப்தி, பயத்தை உண்டாக்கியிருக்கு. குறிப்பாக நீங்கள் போதை மருந்து வந்து நீங்கள் சொல்ல மாட்டீங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. குடும்பங்களுக்குள்ள பெரிய ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா நம்ம பசங்க, நம்ம குடும்பத்து பசங்க யாராவது இந்த மாதிரி அடிமையாயிட்டாங்கன்னா என்ன செய்யறது? அது நீ காணொலியெல்லாம் பார்க்குறதுல ஒரு மருத்துவமனையில் ஒருத்தன் வந்து துதி,
இல்ல, அடிமை ஆனாங்களா இல்லையானே கண்டுபிடிக்க முடியல.
ஏன்னா இப்போ கல்லூரி கல்லூரிகளில் போயிடுறாங்க அப்படிங்கிறனால அதெல்லாம் ஒரு பயம் இருக்குது. இது எல்லாம் தெளிவுபடுத்தி ஸ்ட்ரிஞ்சண்டாக வந்து அரசாங்கம் எடுக்கணும். இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ள அதை செஞ்ச செஞ்சாதான் அவங்க வந்து மீண்டும் வந்து ஒரு நல்ல மைலேஜ் தேட முடியும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது வந்து என்னென்னா, மோடிக்கு எதிரான ஒரு அலை இங்கே இருக்குது. அது வந்து இப்போ இந்த முறை பிரியுது உங்களுக்கு, அதிமுகவுக்கும் திமுகவுக்குமா பிரியுது.
சில உங்க ப்ரொடிக்ஷன் படி யார் யார் எவ்வளவு சீட்டு வருவாங்க?
ஸோ நாம் தமிழர் கட்சி நீங்கள் வந்து இடையில நம்ம அதை கவனத்தில் எடுக்காமல் விட்டுருக்கோம். அவங்க வந்து யாரோடும்
அவங்களோட வாக்கு வங்கி உயர்ந்துரும்.
யாரோடும் கூட்டணி இல்லைங்கிறதுல வாக்கு வங்கியில் கண்டிப்பாக அவங்க என்னுடைய இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப பத்துலேருந்து பதினாறு விழுக்காடு தாண்டுவாங்க அவங்க. இந்த ரேஷியோவில் தாண்டிடுவாங்க அவங்க. அது வந்து நூறு விழுக்காடு சரியாக இருக்கும். அதிமுக இந்த முறை வந்து ஓரளவுக்கு கணிசமான தொகுதிகளை வெல்லும். என்னுடைய க ஒரு நம்பர்ஸாக சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஏழுலேருந்து பன்னிரெண்டு அதிமுகங்க, ஏழுலேருந்து பன்னிரெண்டு இடங்கள் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
நம்பர்ஸா சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு தொகுதி, அப்புறம் தருமபுரியில் சௌமியா, கூட்டணி கட்சியில் பாமக இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சௌமியா அன்புமணி அவங்க, அப்புறம் பொன்னாருக்கு இப்படியே அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மூன்று வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம் நம்ம. எனவே இரண்டு உறுதியாக இருக்கலாம்.
Annamalai,
Annamalai வந்து கோயம்புத்தூரில் வந்து உறுதியாக சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, நான் ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன் நான். சி பேசிக் அதே ஆமாம், நான் அதே ஊரில் தான், அந்த ஊர்க்காரன் அப்படிங்கிறனால நமக்கு தெரியும்.
ஏன்னா நீங்க கோவையில இருந்து வர்றதுனால கேட்குறேன். லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க, ஏதாவது மாற்றம் இருக்கா?
அதில் சி பேசிக்கலாக என்னென்னா ரெண்டு விதத்தில் கோயம்புத்தூர் பாதிக்கப்படும். கோயம்புத்தூர்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரி. இப்போ இந்த நம்ம அந்த அரங்கத்துக்குள்ளே ஐந்து நிறுவனங்கள் இருக்கும். ஐந்து லே லேத்து வச்சுக்கிட்டு இல்லை மில்லிங் மிஷின் வச்சுட்டு வேலை செய்யக்கூடிய குடும்ப தொழிலாக செய்யக்கூடியவங்க இருக்காங்க, குறுந்தொழில் தொழில்கள்லாம். இதில் வந்து ஜிஎஸ்டினாலையும் இந்த தமிழ்நாடு அரசனுடைய அதிகப்படியான மின்சார கட்டணத்தினால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் தொழில்கள் நசிஞ்சு போச்சு. இன்னைக்கு கடன் இல்லாத தொழிலாளர்கள் அங்கே இல்லை. அது ஏகப்பட்ட கடன், பல தற்கொலை வரைக்கும் போயிட்டாங்க, அவமானப்பட்டு. அது இந்த ஃபோன் ஆப்ல எல்லாம் கடனை வாங்கிட்டுலாம் வந்து அசிங்கப்பட்டு கூடியவங்க இருக்காங்க. வாழ்றதே அவங்களுக்கு ஒரு பெரிய சிரமமாக போன சூழ்நிலை அந்த ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க தொழில்துறையில். ஸோ எனவே அவங்க பிஜேபி மேலேயும் திமுக மேலேயும் ஒரு அதிருப்தி இயல்பாகவே அங்கே இருக்கும், இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கான வாக்காளர்கள் எவ்வளவு, அப்படின்னு பார்க்கணும். இல்லை, பிஜேபி இப்போ தானே வர்றாங்க அவங்க. இப்போ இத்தனை காலத்தில் உருவாக்கியிருக்க வாக்காளர்னா இருபத்தோரு லட்சம் வாக்குகளுங்க கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிமூணு லட்சம் வாக்குகள் தான் பதிவாயிருக்கு. சரிங்களா? அப்போ ஒன்பது லட்சம் வாக்குகள், எட்டு லட்சம் வாக்குகள் பதிவாகலை. ஸோ அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பேரெழுச்சியாக வந்து வாக்குகள் வரல. நம்ம எப்படி வந்து இரண்டு கட்ட தேர்தல் பார்த்தோமோ அதே மாதிரி வரலன்னு தெரியுது. அப்போ பதிமூணு லட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் கணக்கு போட்டாலும் ரெண்டு லட்சம் வாக்குகள் போடுங்களா பிஜேபிக்கு. புதிய புதிய பழைய அவங்க சங்க பரிவார இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சின்னு எல்லாம் சேர்ந்து, அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ராஜஸ்தானிஸு, வட இந்திய வட இந்தியர்கள் இவங்கெல்லாம் சேர்த்தா கூட ரெண்டுலேருந்து ரெண்டு லட்சம் போட்டால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீதி வந்து ப பதினோரு லட்சம் வாக்குகளில் அதிமுக திமுக சாலிடாக ஒரு ஓட் பேங்க் எப்பவுமே இருக்காங்க.
ம்
இந்த முறை அவங்க பிஜேபியோட இல்லை அதிமுகங்கனால பொதுவாகவே அந்த பெல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஃபேவராக தான் இருக்கும்.
அதான் சிந்தாம செதறாம அந்தந்த ஓட்டு வந்து போயிடும் அவங்கவுங்களுக்கு.
ஆமாம், கம்யூனிட்டி பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் கம்யூனிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு கம்யூனிட்டி, அந்த மாதிரி, அப்புறம் மலையாளிஸ் இருக்காங்க, முதலியார் கம்யூனிட்டி, எல்லா கம்யூனிட்டி கலந்துருப்பாங்க அங்கே உங்களுக்கு.
நாயுடு.
ஸோ அப்படி இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக அவங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அவங்க வந்து ஒன்றா பிஜேபிக்கு சரி ஒன்றா அதிமுகவுக்கு இல்லாட்டி திமுகவுக்கு தான் போ ஓட்டு பிரியும். ஸோ இப்போ அதெல்லாம் இந்த இந்த அதிருப்தி வாக்குகள் வந்து இப்படி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து நாம் தமிழருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து Annamalai யினுடைய ஆக்சுவல் ஓட் ஓட் பர்சன்டேஜே கம்மி அங்கே. அதை தான் நம்ம சொல்ல வரோம். பிஜேபிக்கான இயல்பான வாக்குகளே அங்கே கம்மியாக இருக்கிறதுனால இந்த ரெண்டையும் தாண்டி வந்துட்டாருன்னு வச்சுங்களேன் Annamalai, அதுதான் அவங்களுக்கு வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டை பார்க்கணும்.
ஓகே
பட் அந்த அளவுக்கு Annamalai க்கு அலை ஒன்றும் அங்கே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
ஓகே.
ஸோ இது ப்ராக்டிக்கலாக இப்போ எப்படி தென் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அங்கே வந்து வாய்ப்பு குறைவுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு மாநில ஆளுநராக இருந்தவங்களை கொண்டு வந்து நிறுத்தி அவங்களுக்கு பாவம் அவங்க வந்து வெற்றி பெற போக முடியாத சூழ்நிலை இருக்குது. அங்கே நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா எல்முருகன் போய் நிற்கிறார் அவர். அங்கே வந்து ஆ ராசா தான் இன்னும் வலிமையாக இருக்கார் அவர். ஸோ இந்த மூன்று முக்கியமானது Annamalai, எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் பார்த்தா மூன்று பேருக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்குது. பொன்னார், நயினார், சௌமியா வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ இதுதான் நம்முடைய பார்வை.
ம்
இது திமுக வந்து இருபதுலேருந்து இருபத்தைந்துங்க, அதிமுக ஏழுலேருந்து பன்னிரெண்டு, இவங்க வந்து ஒன்றுலேருந்து மூன்று தொகுதி இவங்க பிஜேபி. இதுதான் ரஃப் கால்குலேஷன்.
உங்களோட
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு நாம் தமிழருக்கு நல்லாவே கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல கணிசமான அளவில் வரலாம், அவங்க நல்லா வருவாங்க. சில குறிப்பிட்ட தொகுதிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளியம்மாள் நிற்கக்கூடியது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பனுடைய மகள் நிற்கக்கூடிய தொகுதி, அப்புறம் கள்ளக்குறிச்சி, இது மாதிரி சில கள்ளக்குறிச்சியில் திருவள்ளூரோ காஞ்சிபுரமும் சொல்லுவாங்க, அப்புறம் தஞ்சாவூர் தொகுதி, ஹுமாயூன் இருக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகப்படியான வாக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை நேரம் ஒதுக்கி சொன்னமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.